ஆ ஹலோ குமாரே ஹ என்ன குமாரே எப்ப ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க வொர்க் फ्रॉम ஹோம்னா என்ன தெரியுமா வீட்டு வேலை செய்யிறது இல்ல வீட்ல இருந்து வேலை செய்யணும் ஆமா எப்ப ஃபோன் பண்ணாலும் உங்க வைஃபே ஃபோன் எடுத்துட்டு இத பாத்திரம் கழுவுறாரு வீட்டு கூடிட்டு இருக்காரு துணி துவைச்சிட்டு இருக்காரு பாத்ரூம் கழுவிட்டு இருக்காரு இது சொல்லிட்டு இருக்காங்க நீயும் கூப்புடுவன்னு பார்த்தா கூப்பிடவே மாட்டேங்கிற மணி நாளாச்சு எப்ப ஃபோன் பண்றதே சார் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சார் நான் நீங்க வந்து பாத்ரூம் கழுவிடுங்கனு சொல்லி மேடம் சொன்னாங்க நான் அப்படியே ஃபோன் கட் பண்ணிட்டேன் அப்படியாப்பா சரிப்பா சரி வீட்டு வேலையும் பாரு வீட்டில இருந்து ஆபீஸ் வேலையும் பாரு ஓகேப்பா குமார் வைக்கிறேன் என்ன பேசி முடிச்சிட்டியா வீடெல்லாம் எவ்வளவு குப்பையா இருக்கு பாரு கூட்டுறே என்ன போய் வீடு கூட்டிட்டு அப்படியே எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி எடுத்துட்டு வா ஒரு மூணு முடிச்சால